ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம், காப்பிடல் பாசுரம். பல்லாயிரவர் இவ்வூரில் பிள்ளைகள் தீமைகள் செய்வார் எல்லாம் உன்மேலன்றி போகாது எம்பிரான் நீ இங்கே வாராய். நல்லார்கள் வெள்ளறை நின்னாய் ஞானச் சுடரே உன்மேனி சொல்லார வாழ்த்தி நின்றேத்தி சொப்படக் காப்பிடவாராய். பல்லாயிரவர் இவ்வூரில் பிள்ளைகள் தீமைகள் செய்வார் எல்லாம் உன்மேலன்றி போகாது எம்பிரான் நீ இங்கே வாராய். நல்லார்கள் வெள்ளறை நின்னாய் ஞானச் சுடரே உன்மேனி சொல்லார வாழ்த்தி நின்றேத்தி சொப்பட காப்பிடவாராய். இவ்வூரில் ஆயர்பாடியில் 5 லட்சம் ஜனங்கள் இருந்தான்னு சொல்கிறார். அதனால் இவ்வூரில் 5 லட்சம் மக்கள் இருக்கிற இந்த ஊரிலே தீமைகள் செய்வார், தீம்புகளை செய்பவர்களாகிய பிள்ளைகள் சிறுவர்கள் பல்லாயிரவர் ஆயிரக்கணக்கில் இருக்கா. புரிஞ்சுதா? அதான் முதல் வரிக்கு அர்த்தம். பல்லாயிரவர் இவ்வூரில் பிள்ளைகள் தீமைகள் செய்வார். இந்த ஊரிலே தீம்புகளை செய்கின்ற சிறுவர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். ஆனால் என்னாகும்? எல்லாம் உன்மேல் அன்றி போகாது. எல்லாம்னா அவர் செய்கிற தீம்புகளெல்லாம் உன்மேலன்றி, உன்மேல் இல்லாமல் வேறொருவர் மேலும் போகாது, வேறொருவரையும் பழி சொல்ல மாட்டாங்க. இந்த ஊரில் 5 லட்சம் ஜனங்கள் இருக்கிற இந்த ஊரில் தீம்பு செய்யும் சிறுவர்கள் ஆயிரக்கணக்கில் உள்ளார்கள். ஆனால் அவ செய்கிற தீம்புகளெல்லாம் உன் மேலே தான் வரும், வேறு யார் மேலேயும் போகாது. எம்பிரான் நீ இங்கே வாராய். இப்படிப்பட்டு இருக்கு எம்பிரான், எம்பிரானே நீ வந்து வேற எங்கேயும் போகாத, அவர்கள் பக்கத்தில் போகாமல் இங்கே வா, அதான் அர்த்தம். நல்லார்கள் வெள்ளறை நின்னாய், நல்லவர்கள் வாழ்கின்ற திருவெள்ளறையில் நின்றிருப்பவனே ஞானச்சுடரே, ஞான ஒளியுடையவனே உன் மேனி சொல்லார வாழ்த்தி சொல்லார நின்றேத்தி, சொல்லார நின்றேத்தி உன்மேனி உன் திருமேனியை சொல்லார நின்று ஏத்தி சொல் நிறையும்படி நின்று ஸ்தோத்திரம் செய்து வாழ்த்தி மங்களாசாசனம் செய்து. எப்படி இருக்கு? சொல்லார நின்றேத்தி வாழ்த்தி சொப்பட காப்பிடவாராய், நன்றாக காப்பிடும்படியாக நீ இங்கு வாராய். அர்த்தமானது உங்களுக்கு? நல்லார்கள் வெள்ளறை நின்னாய் ஞானச்சுடரே உன்மேனி சொல்லார வாழ்த்தி நின்றேத்தி சொப்படக் காப்பிடவாராய். சொல்லார நின்றேத்தி வாழ்த்தி சொப்பட காப்பிடவாராய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பாசுரம் படிக்கலாமா? பல்லாயிரவர் இவ்வூரில் பிள்ளைகள் தீமைகள் செய்வார் எல்லாம் உன்மேலன்றி போகாது எம்பிரான் நீ இங்கே வாராய். நல்லார்கள் வெள்ளறை நின்றாய் ஞானச் சுடரே உன்மேனி சொல்லார வாழ்த்தி நின்றேத்தி சொப்படக் காப்பிடவாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.